என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்தது நடக்கவில்லை. நாள் தள்ளிக்கொண்டே போகின்றதே. என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகின்றதே என்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வா. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதிற்கே என்று நினை. நீ நிச்சயம் பூரண ஆசிர்வாதம் பெறுவாய். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என்மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நற்பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்காதே. சந்தோஷம் போய்விடும் குழந்தையே. 5 விரல்களும் ஒரே மாதிரி அல்ல, அவைகளில் வித்தியாசம் இருக்கின்றது. அதுபோல் வாழ்க்கையும் ஒரே நாள் போல் அமையாது. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாகத்தான் செல்லும். வாழ்க்கையை வெறுக்க 1000 காரணம் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம், நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது குழந்தையே. கலங்காதே. உன் saiappa நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு முடிந்துவிட்டது. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகின்றது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்துமே கிடைக்கிறது. வாழ்வில் உள்ள அனைத்து நிகழ்வுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது. சில காரணத்திற்காக சில நிகழ்வுகள் நடக்கின்றது. சில விஷயங்கள் கண்கள் முன் இருந்து மறைக்கப்படுகிறது. கண்முன் உண்மைகள் இருந்தும் அவசரமாய் நிதானம் இழந்து எடுக்கின்ற முடிவில்தான் வாழ்வில் விதியின் சூட்சமம் அமைந்துள்ளது. வாழ்வில் திசைகள் மாறும் காலம் அப்போது தான் புயல் கரையை கடக்கப் போகும் நேரமாய் சில இடங்களில் அமையும். உன் சூழல் இப்போது அதே போல்தான் உள்ளது. கடக்க முன்வந்து விட்டார். கவலைகள் படிந்த காலத்தில் இருந்து ஒவ்வொரு அசைவிலும் முன்னேற்றத்தை நீ உணர்வாய். உன் மனதில் உன்னை நம்பிக்கை ஏற்படும் விதமாக உன்னில் ஆறுதலான வார்த்தைகளால் உன் saiappa நான் அமைவேன் குழந்தையே. தீயின் வலைகள் உன்னை சூழும் நிலை உனக்கு ஏற்பட்டாலும் வானத்தில் இருந்து பொழியும் மழையால் நான் உன்னை அரவணைப்பேன். காற்று உன்னை சூழ்ந்து தடுமாற வைத்தாலும் உன்னை அணைகளாய் உன்னை சூழ்ந்து நிலை நிறுத்துவேன். எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் saiappa இருக்கின்றேன். உன் மனதில் நீ சுமக்கின்ற துன்பத்தை நான் உன் saiappa அறிவேன். வலி மிகுதியா மனதிலே புழுங்கி அழுகின்றா.
உன்னை இந்த கோணத்தில் காணும் போது உன் saiappa உடைந்து போகின்றேன். போதும், இந்த வாழ்க்கை போதும் என்ற சொல் தோன்றிவிட்டது. உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன். அதற்கு எனக்கு சிறிது நேரம் கொடு தங்கமே. நிச்சயம் உன்னையும் உன் பெற்றோரையும் நன்றாக பாதுகாத்து வாழ வைப்பேன். இது என் சத்திய வாக்கு தங்கமே. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும். பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது தங்கமே. கொண்டாடி மகிழ். உன் அருகே நான் இருக்கின்றேன். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவடைந்தது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நொடி முதல் வாழப் போகின்றாய். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். நானும் நீயும் வேறல்ல. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றா. தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா. அப்போது நீ அதை உணர்வா. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்று. என்னை நம்பி வந்துவிட்டாய். உனக்கான நீதியை என் தராசு தட்டுக்கள் சரியாக கொடுத்து ஆசிர்வதிக்கும். கலங்காதே. நீ எங்கு சென்றாலும் உன் வருகைக்கு முன் நான் அங்கே இருப்பேன். நான் உனக்கு வாக்களித்தபடி பலமான வாழ்வு பெறுவாய். துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி குழந்தையே. காலம் கற்றுத்தரும் பாடம் கடினமாகத்தான் இருக்கும். கவனிக்க தவறினால் கரை சேர முடியாது. மனதை கட்டுப்படுத்து. வாழ்வில் வெற்றி பெற்றிட. என்னை தஞ்சமடைந்தவர்களை நான் என்றும் கைவிடுவதே இல்லை. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். என் உள்ளத்தில் எரியும் விளக்கு தண்ணீரில் ஏற்றியது அல்ல, உன் கண்ணீரில் ஏற்றியது. இந்த விளக்கின் ஒளி உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? கஷ்டம் என்று கவலை கொள்ளாதே. கருணை காட்டும் இந்த சாகியின் பொற்பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்துவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தையும் இந்த Sai பார்த்துக் கொள்வேன். உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே. யார் இல்லை என்றாலும் உன்னோடு உன் saiappa நான் இருப்பேன். உனக்கானது உனக்கு கிடைப்பதற்கு தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டால் உன் பலவீனங்களை களைந்து உன் பலத்தை நான் காட்டுவேன். உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இப்போது வாழப்போகும் வாழ்க்கை மன நிம்மதியை மட்டுமே தரப்போகின்றது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நடத்தி காட்டுவேன். பயப்படாதே தங்கமே, அழாதே. கடைசி நொடியில் கூட உனக்கு அற்புதத்தை செய்வேன். ஏனெனில் ஆட்டுவிப்பவன் நான் அல்லவா? யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகின்றாய்.
எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அவர்களிடமிருந்து பாதுகாப்பேன். என்னிடம் நீ வெகு நாட்களாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். இன்றைய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறும். அமைதியாக இரு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நிச்சயம் உனக்கு நான் தருவேன். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவமாகும். என்னை முழு மனதுடன் நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை. தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் உனக்கு வேண்டாம். சுகமாகிவிடும் தங்கமே. கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு நீ போராடு. உன் saiappa நான் உனக்கு துணையிருப்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே. என் தங்கமே, உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். நீ அழுத காலத்தை முடித்துவிடு. சிரித்த காலத்தை ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது மிஞ்சியிருப்பது சிந்தித்து செயல்படும் காலம் மட்டுமே. கலங்காதே தங்கமே. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் அந்த வெற்றியை பெறக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. மனிதனுக்கு எந்த அளவு அறிவு இருக்கின்றதோ அதே அளவு முட்டாள்தனமும் அவன் மூளையில் எங்கோ ஓரிடத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்றுவிடும் குழந்தையே. வெற்றி பெறுவது மிகவும் எளிதானதே. என்ன செய்கின்றாய் என்பதை அறிந்து செய். செய்வதை விரும்பி செய். செய்வதை நம்பிக்கையோடு செய். அனைத்தும் வெற்றியே. தோல்வி என்பது வாழ்க்கை கற்றுத்தரும் பாடமே தவிர அதில் அவமானம் என்பது இல்லை குழந்தையே. ஒருபோதும் விடக்கூடாது. பெரிய விஷயங்கள் நேரம் எடுக்கும். பொறுமையாக இரு. எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது. ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் மோசமானது. உன்னிடம் செல்வம் இருந்தால் 4 பேரையாவது சிரிக்கவை. கல்வி இருந்தால் 10 பேரையாவது சிந்திக்கவை. அதுவே நீ பெற்ற செல்வத்தின் பயன். நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அனைத்தும் சாத்தியமாகின்றது குழந்தையே. பிறர் உன்னை நேசிப்பதை விட நீயே உன்னை நேசித்துப் பார். உனக்கே உன்னை மிகவும் பிடிக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு.
நீ நேர்மையான சிந்தனையுடன் நேர்மறையான செயல்களை செய்யும் போது பெரிய வெற்றி உன்னை வந்தடைகின்றது. உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். எண்ணி வருந்தினால் வருந்திக் கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும், கனவு நனவாகும், உலகம் உன்னை உணரும். ஒரு கோடாரி வலுவானது, ஆனால் முடியை வெட்டாது. ஒரு பிளேடு கூர்மையானது, ஆனால் அது மரத்தை வெட்டாது. எல்லோருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும், ஆனால் ஒரே போல் திறமை இருக்காது. கோபத்தின் உச்சக்கட்டம் அடுத்தவர்களை காயப்படுத்துவது அல்ல, அமைதியாக இருப்பது தான். நல்லவனாயிரு, ஆனால் சற்று கவனமாக இரு. உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து என்றைக்குமே கவலைப்படாதே. அவர்களை அப்படியே விட்டுவிடு. ஏனென்றால் நீ இழந்தது உண்மையான பொய்யை, ஆனால் அவர்கள் இழந்தது உண்மையான உண்மையை. இறுக பிடித்தாலும் இலகுவாக விலகத்தான் செய்கின்றது பணமோ பாசமோ. அறியாமல் செய்யும் தவறுகளை விட அறிந்து செய்யும் தவறுகளே இன்றைய உலகில் அதிகம். காரணம் சுயநலம். தன்னுடைய நலனுக்காக யாருடைய நலனையும் நாசம் செய்யும் எண்ணம். இந்த எண்ணம் இன்று சுகத்தை அறியலாம், ஆனால் வரும் காலம் என்று ஒன்றுள்ளது. நீ அறிந்ததை விட அறியாதது உனக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்கும். சிந்தித்து செயல்படு. ஓர் உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். நிரந்தரம் இல்லாத ஒன்றிற்காக நிம்மதி இல்லாமல் அலைவது தான் இந்த வாழ்க்கை. தேடி வந்து பேசுபவர்கள் எல்லாம் சுயமரியாதை இழந்தவர்கள் அல்ல, உங்களின் மேல் அதீத மரியாதை வைத்திருப்பவர்கள் என்றும் அர்த்தம் கொள்ளலாம் குழந்தையே. விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்றி நினைப்பது நம் முட்டாள்தனம். இதை போன்றது தான் சில உறவுகளும். பொய் பேசாத வாய், நோயில்லாத வாழ்வு, ஏமாற்றம் இல்லாத உறவு, சந்தோஷமான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, இவை அனைத்தும் கிடைப்பது சொர்க்க வாழ்க்கைக்கு சமமாகும். அடுத்தவரின் கண்ணீர், அடுத்தவர் பார்த்து சிரிக்கும் நிலை, இழந்ததை பற்றிய ஏக்கம், யாரையும் ஏமாற்றும் வாழ்க்கை, இவை அனைத்தும் நரக வாழ்க்கை வாழ்வதற்கு சமம். ஒரு மனிதனிடம் தன்னடக்கம் அதிகமாகின்றதோ, தாராள குணம் அதிகமாகின்றதோ, எப்பொழுது எது நடந்தாலும் அது இறை செயல். இறைவனுக்கு எல்லாம் தெரியும். நாம் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றானோ அப்பொழுதே அவன் இறை என்னும் ஒளி வட்டத்திற்குள் மெல்ல மெல்ல வந்துவிட்டான் என்பதே பொருளாகும்.
நீ அழைத்தாலும் நான் வருவேன், நீ மறந்தாலும் நான் வருவேன், நீ கேட்டாலும் நான் கொடுப்பேன், நீ கேட்க மறந்தாலும் கொடுப்பேன். ஏனென்றால் பிள்ளையின் தேவை தந்தை நான் அறியாமல் யார் அறிவர்? நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான குரலை அசரீரியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி, உன் கண்கள் அதை பார்க்கும்படி கூறுகின்றேன். அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று. ஏன் குழந்தையை கலங்கிக் கொண்டிருக்கின்றா? சற்று பொறுமையாக இரு. சிறிது தாமதம் ஆகலாமே தவிர உனக்கு நடக்கவிருக்கும் நன்மையை யாராலும் தடுக்க முடியாது. விட்டு கொடுப்பதால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. உன் எதிரே உள்ளவரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து கேள். கேட்பதனால் உனக்கு நன்மை கூட வரலாம் அல்லவா? உன்னுடைய வெற்றிக்கு வழி அமைப்பவன் நானே. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றமே கிடையாது குழந்தையே. உனக்கு இனி நல்லது நடக்கும். நீயும் திரும்ப திரும்ப நல்லது நடக்கும் என சொல்லும் போது அதுவே நடக்கும். நிம்மதியாக இரு. உதவ வரவில்லை என்று புலம்பாதே. நீ அழைக்கும் போதெல்லாம் நான் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் தவிக்கின்றா. இன்று என்னை தரிசிக்கவா. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. உனக்கு உயிரான உறவிடம் உன்னை சேர்க்கும் நேரமும் வந்துவிட்டது. இனிமேல் உன்னை கலங்க விடமாட்டேன். என்னிடம் நீ எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்விடு குழந்தையே. உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே முயன்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கல்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. என் வைரமே, வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கி தருவேன். உன்னுடைய இல்லத்திற்கு நான் விளக்கேற்ற வருகின்றேன். கலங்காதே. Sai என்ற பெயரை நினைத்தாலே போதும், எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். நான் உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் தங்கமே. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை கம்பீரமாக எழ வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். யாமிருக்க பயம் ஏன் தங்கமே? இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.